போகி பண்டிகைன்னு சொன்னால் எல்லாத்தையுமே எரிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. இந்த ஒரு சில பொருட்களை மட்டும் எப்போதுமே வந்து நீங்கள் போகி பண்டிகை அன்னைக்கு எரிக்கக்கூடாது. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. முதலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாஸ்டிக், ரப்பர் பொருட்களை வந்து நம்ம எரிக்கக்கூடாது. இந்த பொருட்களை நம்ம எரிக்கிறதுனால சுவாச கோளாறு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், அரிசி, தானியம், அன்னம் இது எல்லாமே வந்து தெய்வத்துக்கு சமம் அப்படிங்கிறதுனால அதை கண்டிப்பாக எரிக்கவே கூடாதுங்க. மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய துணிகள், புத்தகங்கள், புகைப்படங்கள் இது எல்லாத்தையுமே வந்து எரிக்காம தானமாக கொடுத்தா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்துகள், மின்னணு பொருட்கள் இது எல்லாத்தையுமே வந்து எரிக்கிறதுனால சுற்றுச்சூழலுக்கு வந்து பெரிய கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. போகி பண்டிகை அப்படிங்கிறது பழைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே விட்டுட்டு நல்லதை வரவேற்கிறது தாங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.